அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலில் ஒரு கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துடலாம். For A comma B belongs to Z and mod A minus B less than or equal to ten, let the angle between the plane P such that A x plus y minus z is equal to B and the line L such that x minus one is equal to A minus y is equal to z plus one be cos inverse of one by three. If the distance of the point six comma minus six comma four from the plane P is three root six, then a power four plus b square is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதே கொஸ்டினை தமிழில் பார்த்தலாம். A comma B belongs to Z மற்றும் மட்டு A minus B less than or equal to பத்து ஆக இருப்பின் தளம் P such that A x plus y minus z is equal to B மற்றும் கோடு L such that x minus one is equal to A minus y is equal to z plus ஒன்னுக்கு இடைப்பட்ட கோணம் cos inverse of ஒன்று பை மூன்று என்க. ஆறு கமா மைனஸ் ஆறு கமா நான்கு என்ற புள்ளியில் இருந்து தளம் Pக்கு உள்ள தூரம் மூன்று ரூட் ஆறு எனில் a power நான்கு plus b squared is இன் மதிப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான கருத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டுடைய சமன்பாடு தெரிஞ்சிருக்கணும். ஒரு கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியிலிருந்து தளத்திற்கு உள்ள தூரத்துக்கான ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். இவை எல்லாமே நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு தளத்தினுடைய திட்ட வடிவ சமன்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எக்ஸ் ஒய் இசட் கொண்ட ஒரு புறவெளியில், ஆய அச்சுக்களை கொண்ட ஒரு புறவெளியில் நம்ம ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்தினுடைய கார்டீசியன் சமன்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா A x plus B y plus C z plus D is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு இருக்கும். இதே தளத்தினுடைய வெக்டர் வடிவ சமன்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா R vector dot n vector is equal to கியூன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த என் வெக்டர் என்பது என்ன என்ற என்றால் இந்த தளத்திற்கு செங்குத்தான வெக்டராக இருக்கும். இந்த என் வெக்டரை எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா A cap plus B J cap plus C K cap அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதாவது என் வெக்டர்னுடைய காம்போனன்ட்ஸ் திசை விகிதங்கள் என்னவா இருக்கும்னாக்கா இந்த எக்ஸ் ஒய் இசட்னுடைய கோஎஃபிஷியன்ஸாக இருக்கும்.
அடுத்தது நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எக்ஸ் ஒய் இசட் கொண்ட ஆய அச்சுக்களை கொண்ட ஒரு புறவெளியில் நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைனை கன்சிடர் பண்ணுவோம். இந்த ஸ்ட்ரைட் லைன் மேலே உள்ள ஃபிக்ஸட் பாயிண்ட் ஏ வெக்டர் அப்படின்னா அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய திசை வெக்டர் பி வெக்டர் அப்படின்னு இவை இரண்டும் தெரிந்தால் நம்ம என்ன எழுதலாம், எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய கார்டீசியன் வடிவ சமன்பாடை x minus x one by b one is equal to y minus y one by b two is equal to z minus z one by b த்ரீன்னு சொல்லிட்டு எழுதலாம். இதே ஸ்ட்ரைட் லைனுடைய ஈக்குவேஷனை வெக்டர் வடிவத்தில் எப்படி எழுதலாம்னாக்கா r vector is equal to a vector plus t into b வெக்டர்னு எழுதலாம். ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டரை சப்ஸ்டியூட் பண்ணி இப்படியும் எழுதலாம். இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஒரு கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா பார்க்கலாம். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணலாம். அதை வந்து ஒரு நேர்கோடு வெட்டி கொண்டு செல்கிறது. இப்படி வெட்டுறதுனால் ஏற்படுகின்ற இந்த கோணம், அதாவது டீட்டா மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா சைன் இன்வர்ஸ் ஆஃப் மட்டு b vector dot n vector by மட்டு பி வெக்டர் இன்ட்டு மட்டு என் வெக்டர். இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியிலிருந்து தளத்திற்கு உள்ள செங்குத்து தூரம். இதே மாதிரி எக்ஸ் ஒய் இசட் ஆய அச்சுக்களை கொண்ட ஒரு புறவெளியில் ஒரு தளத்தை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்துக்கு அருகில் உள்ள ஒரு புள்ளியை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த புள்ளியிலிருந்து அதுக்கு ஏன்னு பேர், அதனுடைய கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா இந்த ஏங்கிற புள்ளியிலேருந்து தளத்திற்கு இடைப்பட்ட தூரம், அதாவது ஏ என்னுடைய மதிப்பை நம்ம டெல்டான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டா அந்த டெல்டானுடைய மதிப்பு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டு A x one plus B y one plus C z one plus d by root of a square plus b square plus c ஸ்கொயர்னு சொல்லிட்டு இருக்கணும். இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். A comma B belongs to இசட்னு சொல்லிட்டாங்க. மட்டு A minus B less or equal to டென்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஒரு தளத்தோடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க, ஒரு நேர்கோட்டோடைய தன் சமன்பாடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணத்தை அவங்களே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஃபார்முலாவும் தெரியும். என்ன formula? Theta is equal to sine inverse of மட்டு B vector dot n vector by மட்டு பி வெக்டர் இன்ட்டு மட்டு என் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இந்த பி வெக்டர் என்பது என்ன? இந்த பி வெக்டர் என்பது இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டர் இல்லையா? இந்த என் வெக்டர் என்பது என்னது? இந்த தளத்திற்குரிய செங்குத்து வெக்டர். இவை இரண்டையும் நம்ம எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? இப்போ பாருங்க, இந்த தளத்தினுடைய சமன்பாடு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நேர்கோட்டை எடுத்துக்குவோம். இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடை நம்ம திட்ட வடிவத்தில் எழுதலாம். எப்படி எழுதலாம் பாருங்க. X minus one by one is equal to, இது நம்மளுக்கு ஒய் மைனஸ் தான் வரணும் இல்லையா? அப்போ ஒரு மைனஸ் நம்ம வெளியில் எடுத்தால் ஒய் மைனஸ் ஏ பை இந்த இடத்துல one, this is equal to z plus one by one. இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த மைனஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம கீழே கொண்டு வந்தால் இந்த இடத்துல மைனஸ் வந்துடும். அப்போ இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் நம்மளுக்கு தெரியும். அதாவது பி வெக்டர் நம்மளால் எழுத முடியும். எப்படி எழுதலாம் பாருங்க. B vector is equal to I cap minus j cap plus k cap. இதுதான் நம்மளுக்கு தேவையான பி வெக்டர். அதே மாதிரி இந்த தளத்துடைய சமன்பாடுலேருந்து எப்படி என் வெக்டரை எழுதலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அப்போ என் வெக்டர் எப்படி எழுதலாம் பாருங்க. N vector is equal to A I cap plus j cap minus k cap. இப்போ நம்மளுக்கு பி வெக்டர்னு தெரியும், என் வெக்டர்னு தெரியும். இதில் அப்படியே ஜஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணலாம். Theta is equal to sine inverse of மட்டு நம்மளுக்கு அப்படியே ஜஸ்ட்டு புள்ளி பெருக்கம் பண்ணலாம் இல்லையா? பி வெக்டரும் என் வெக்டரும் புள்ளி பெருக்கம் பண்ணலாம். பி வெக்டரையும் என் வெக்டரையும் புள்ளி பெருக்கம் பண்ணால் ஏ இன்ட்டு ஒன் ஏ, இது ரெண்டுத்தையும் பெருக்குனாக்கா மைனஸ் ஒன், இது ரெண்டுத்தையும் பெருக்குனா minus one by root of மட்டு பி வெக்டர் ஸ்கொயர். அப்போ இதனுடைய கெழுக்களை வர்க்கப்படுத்தினா ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. அடுத்தது இதனுடைய கெழுக்களை வர்க்கப்படுத்தினா A square plus one square one plus one இல்லையா? இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்க. Theta is equal to sine inverse of மட்டு A minus two by root of இந்த இடத்துல என்ன கிடைக்கும் பாருங்க, மூன்று கிடைக்கும் இல்லையா? அடுத்தது ரூட் ஆஃப் இந்த இடத்துல ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த சைன் இன்வர்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்தால் சைன் டீட்டான்னு சொல்லிட்டு எழுதலாம் இல்லையா? அதாவது A minus two by root three into root of A square plus two இப்படி எழுதலாம். நான் இதை இப்போ வர்க்கப்படுத்துகிறேன். வர்க்கப்படுத்தும் போது நம்மளுக்கு மட்டும் வந்து பிரச்சனை இல்லை இல்லையா? அப்போ அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், A minus two whole square. இப்போ வர்க்கப்படுத்தினா ரூட் போயிடும் த்ரீ, இந்த இடத்துலையும் வர்க்கப்படுத்தினா ரூட் போயிடும். அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூன்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? இது வந்து சைன் ஸ்கொயர் டீட்டானுடைய மதிப்பு. அடுத்தது இதை வந்து நான் ஒன்றுன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காஸ் இன்வர்ஸ் ஆஃப்னு சொல்லிட்டு இதே டீட்டான்ற இந்த கோணத்தினுடைய மதிப்பை அவங்க கணக்கில் கொடுத்துருக்காங்க. இது நாம் கண்டுபிடிச்சது. கணக்கில் கொடுத்துருக்கிறது எப்படி கொடுத்துருக்காங்க? காஸ் இன்வர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதை நான் எப்படி எடுத்து எழுதலாம்னாக்கா காஸ் டீட்டா is equal டுன்னு எழுதலாம் இல்லையா? Cos theta is equal to one by த்ரீன்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை வர்க்கப்படுத்துகிறேன். வர்க்கப்படுத்தினா என்ன கிடைக்கும் பாருங்கள், cos square theta is equal to one by nine இல்லையா? இப்போ இவை இது வந்து சைன் ஸ்கொயர் டீட்டாவில் இருக்குது, அது காஸ் ஸ்கொயர் டீட்டாவில் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை நம்ம சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு மாற்றுறேன். இப்போ sine square theta is equal to என்ன ஃபார்முலா நம்மளுக்கு? Sine square theta is equal to one minus cos square theta இல்லையா? This is equal to one minus one by nine is equal to eight by nine. அப்போ sine square theta is equal to eight by nine.
இதை வந்து சமன்பாடு இரண்டுன்னு வச்சுக்கிறேன். இப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் ஒரே மதிப்பை தான் குறிக்குது இல்லையா? அப்போ அதனால் இவை இரண்டையும் நான் சமன்படுத்தலாம். அதாவது A minus two whole square whole square by இந்த இடத்துல three into A square plus two this is equal to இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, எயிட் பை நைன் சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த த்ரீக்கு கேன்சல் பண்ணலாம் இல்லையா? இங்கே த்ரீன்னு சொல்லிட்டு நம்ம எழுதலாம். இந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் three into A minus two whole ஸ்கொயரை நம்ம வர்க்கப்படுத்தலாம் இல்லையா? இப்போ என்ன என்ன கிடைக்கும் பாருங்கள், A square plus four minus four A is equal to eight into A square plus two இப்படி எழுதலாம் இல்லையா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். Three A square plus twelve minus twelve A minus eight A square minus sixteen is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு எழுதலாம். பாருங்கள், three A square minus eight A square, அப்போ மைனஸ் ஃபைவ் ஏ ஸ்கொயர். அடுத்தது மைனஸ் டுவெல் ஏ கான்ஸ்டன்ட் பாருங்கள், டுவெல் மைனஸ் சிக்ஸ்டீன் அப்போ minus four this is equal to zero. இப்போ இது எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஒரு மைனஸ் இருக்குது இல்லையா? இப்போ மைனஸ் நம்ம கேன்சல் பண்ணால் five A square plus twelve A plus four is equal to zero. இது நம்ம காரணிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவோம்? அஞ்சையும் நாலுங்க பெருக்குனா நம்மளுக்கு இருபது இல்லையா? இப்போ இருபது பெருக்குனா இருபது கிடைக்கணும், கூட்டினா என்ன கிடைக்கணும்? கூட்டினா பன்னெண்டு கிடைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பத்து இன்ட்டு இரண்டு, இது ரெண்டுத்தையும் இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முன்னாடி வந்து அஞ்சுன்னு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த பத்தை வந்து ஐந்தால் வகுக்கிறேன், இந்த இடத்துலையும் ஐந்தால் வகுக்கிறேன். அப்போ இங்கே என்ன கிடைக்கும் பாருங்கள், ரெண்டு. அப்போ நம்மளுக்கு காரணிப்பட்டினா என்ன கிடைக்கும் பாருங்கள், A plus two into A plus two by five அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ஏக்கு இரண்டு மதிப்புகள் கிடைச்சிருக்கு, மைனஸ் ரெண்டு, அடுத்தது மைனஸ் இரண்டு பை ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மதிப்புகள் கிடைச்சிருக்கு. இப்போ கணக்கில் எந்த மதிப்பை நம்ம எடுத்துக்கலாம் பாருங்கள். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, ஏ கமா பி பிலாங்ஸ் டு இசட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பின்ன மதிப்பு கிடைக்காது. அப்போ ஏனுடைய மதிப்பு என்னவாக தான் இருக்கணும், மைனஸ் ரெண்டாக தான் இருக்கணும். இப்போ ஏனுடைய வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு, மைனஸ் இரண்டுன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம தளத்தில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணால் நம்ம தளத்தினுடைய சமன்பாடு கிடைச்சிடும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, அந்த புள்ளிக்கும் தளத்துக்கும் இடைப்பட்ட தூரம் த்ரீ ரூட் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்ம பினுடைய மதிப்பை கால்குலேட் பண்ணலாம். இப்போ ஏனுடைய மதிப்பு மைனஸ் இரண்டு இல்லையா? இப்போ ஏனுடைய மதிப்பு மைனஸ் இரண்டு இந்த தளத்தில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் ஏனோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். மைனஸ் டூ எக்ஸ் அடுத்தது plus y minus z minus b is equal to ஜீரோன்னு போடுறேன். இதை சிம்பிளிஃபை பண்ணால் two x minus y plus z plus b is equal to ஜீரோன்னு கிடைக்கும். புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதான் நம்மளுக்கு தேவையான புள்ளி இல்லையா? Six comma minus six comma four. இதை வந்து நான் x one y one z ஒன்னு வச்சுக்கிறேன். நம்மளுக்கு ஒரு புள்ளிக்கும் ஒரு தளத்துக்கும் இடைப்பட்ட தூரத்தை கணக்கிற்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? என்ன formula? Delta is equal to மட்டு A x one plus B y one plus C z one plus d by root of a square plus b square plus c square இல்லையா? இதில் இதனுடைய இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். Two into two into x one மதிப்பு என்ன? ஆறு மைனஸ் ஒய் ஒன் மதிப்பு என்ன? மைனஸ் ஆறு, அடுத்தது ப்ளஸ் இசட் ப்ளஸ் நான்கு plus b by root of two square four minus one square, இங்கே இடத்துல ப்ளஸ் ஒன் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்கொயர் ஒன். இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, த்ரீ ரூட் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். பன்னிரெண்டு இந்த இடத்துல ப்ளஸ் ஆறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் பி பை இந்த இடத்துல ரூட் ஆறுன்னு கிடைக்கும். This is equal to three root six. இதை இன்னும் ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். இது ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி இரண்டு plus b by root six. This is equal to three root six இல்லையா? இப்போ இந்த இடத்துல மட்டு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மட்டு மதிப்பு எடுக்கணும்னா நம்ம என்னன்னு சொல்லிட்டு போடணும், ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு சொல்லிட்டு போடணும் இல்லையா? அதாவது அது ப்ளஸ் மதிப்பாக இருக்கலாம், மைனஸ் மதிப்பாக இருக்கலாம், நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால் நம்ம இந்த மட்டை எடுத்துகிட்டு நம்ம போடுவோம். Twenty two plus b by root six is equal to plus three root சிக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அதே மாதிரி twenty two plus b by root six is equal to minus three root சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். Twenty two plus b is equal to three root six into root six. இதனுடைய மதிப்பு என்ன? த்ரீ இன்ட்டு சிக்ஸ் நம்மளுக்கு எயிட்டீன். அதாவது twenty two plus b is equal to eighteen, b is equal to eighteen minus twenty two. This is equal to என்ன? Minus four. இப்போ பி மதிப்பு என்ன? Minus four. இப்போ இதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், Twenty two plus B is equal to இந்த இடத்துல என்ன கிடைக்கும்? மைனஸ் எயிட்டீன் சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ B is equal to minus eighteen minus twenty two, this is equal to minus ஃபார்ட்டின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு இரண்டு பி மதிப்புகள் கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து மைனஸ் நான்கு, இன்னொன்று வந்து மைனஸ் நாற்பது. இதில் எதை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது மட்டு A minus B is less than or equal to டென்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ மதிப்பு நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியும், மைனஸ் இரண்டுன்னு சொல்லிட்டு தெரியும். அப்போ அதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். மைனஸ் இரண்டு, பி மதிப்பு மைனஸ் நாலு, அதனால் இது என்ன ஆகிடும்? ப்ளஸ் நாலுன்னு ஆகிடும். அப்போ இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மட்டு இரண்டு. இது பார்த்தீங்கன்னா less than or equal to டென்னு சொல்லிட்டு வருது. அப்போ இது கரெக்டு. இப்போ இதே பார்த்தீங்கன்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ ஏ மதிப்பு மைனஸ் ரெண்டு இல்லையா, பி மதிப்பு நம்மளுக்கு இந்த இடத்துல மைனஸ் பின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போ மைனஸ் மைனஸ் நாற்பதுன்னு வரும்போது என்ன ஆகிடும்? ப்ளஸ் நாற்பது. இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள், மட்டு முப்பத்தி எட்டு. இது பார்த்தீங்கன்னா less than or equal to டென்னாக இருக்குமா? இருக்காது. அப்போ இதில் இவை இரண்டில் எந்த மதிப்பை எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா பி மதிப்பாக நம்ம மைனஸ் நாலு தான் எடுத்துக்கலாம். இப்போ ஏ மதிப்பு மைனஸ் இரண்டு, பி மதிப்பு மைனஸ் நாலு. ஏ மதிப்பு மைனஸ் இரண்டு, பி மதிப்பு மைனஸ் நாலு. இது நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், A power four plus B square கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ ஏ மதிப்பு என்ன? மைனஸ் இரண்டு அடுக்கு நாலு ப்ளஸ் பி மதிப்பு மைனஸ் நாலு அடுக்கு இரண்டு. இதனுடைய மதிப்பு என்ன வரும்? பதினாறு வரும். இதனுடைய மதிப்பும் பதினாறு வரும். இரண்டையும் கூட்டினா முப்பத்தி இரண்டு. அதாவது என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர் இல்லையா? என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு தளத்திற்கும் ஒரு கோட்டிற்கும் இடைப்பட்ட கோணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.